பிரதமர் குறித்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் மோகன் பகவத். சமஸ்கிருதத்தை கட்டாயமாக்க வேண்டும் என்று நான் கூற மாட்டேன். அனைவரும் அதிகபட்சம் 3 குழந்தைகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். அதேபோல் 3 மொழிகளையாவது கற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஓய்வு பெறுவேன் என்றோ யாரையும் ஓய்வு பெற வேண்டும் என்றோ நான் ஒருபோதும் கூறவில்லை. நான் யாரையும் ஓய்வு பெறுமாறு கூறவில்லை. பிரதமர் குறித்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் மோகன் பகவத். RSS இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவையொட்டி டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் அதன் தலைவர் மோகன் பகவத் கலந்து கொண்டார். தொடர்ந்து பார்வையாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், சமஸ்கிருதத்தை நான் கட்டாயமாக்க வேண்டும் என்று கூறமாட்டேன். ஆனால் நாட்டின் பாரம்பரியத்தையும் சரித்திரத்தையும் புரிந்து கொள்வது முக்கியம். வேத காலத்தை சேர்ந்த 64 அம்சங்கள் தற்போது பொருத்தமானவை. அவை கற்பிக்கப்பட வேண்டும். குருகுல கல்வி முறையை வழக்கமான கல்வி முறையுடன் இணைக்க வேண்டும். அதற்கு மாறாக கொண்டு வர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. குருகுல கல்வி என்பது பின்லாந்தில் உள்ள கல்வி மாதிரி போன்றதுதான். கல்வியில் முன்னணியில் உள்ள பின்லாந்தில் ஆசிரியர்களுக்கு கற்பிப்பதற்காக தனியாக ஒரு பல்கலைக்கழகம் உள்ளது. அங்குள்ள மக்கள் தொகை குறைவு என்பதால் பலர் வேறு நாடுகளில் இருந்து வந்தவர்கள்தான். எனவே அவர்கள் எல்லா நாடுகளின் மாணவர்களையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்கு 8ஆம் வகுப்பு வரை மாணவர்களின் தாய்மொழியில்தான் கற்றுத்தரப்படுகிறது. எனவே குருகுல கல்வி என்பது ஆசிரமத்திற்கு சென்று அங்கு வசிப்பது என்று அர்த்தமல்ல, மாறாக பாரம்பரியத்தை அறிந்து கொள்வது என்றுதான் அர்த்தம். புதிய கல்விக் கொள்கை சரியான திசையில் எடுக்கப்பட்ட சரியான நடவடிக்கை. பல ஆண்டுகளுக்கு முன்பே நமது நாட்டின் கல்வி முறை அழிக்கப்பட்டது. வெளிநாடுகளில் இருந்து வந்து ஆண்டவர்களுக்கு நாம் அடிமைப்பட்டு பழகி போனதால் புதிய கல்வி முறை கொள்கை கொண்டு வரப்பட்டுள்ளது. மதம் என்பது ஒருவரின் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் கட்டாயப்படுத்தியோ ஆசை காட்டியோ அதை திணிக்க கூடாது. மதமாற்றமும் சட்டவிரோத குடியேற்றமும் தான் மக்கள் தொகை ஏற்றத்தாழ்வுக்கு காரணங்கள். அவற்றை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. சமுதாயமும் தனது பங்கு ஏதேனும் செய்ய வேண்டும். சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு வேலை கொடுக்க கூடாது. அனைவரும் அதிகபட்சம் 3 குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் குறைந்தபட்சம் 3 மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். RSS அனைவருக்கும் சமமான பணியை கொடுத்துள்ளது. அதை செய்து வருகிறோம். நான் ஓய்வு பெறுவேன் என்றோ வேறு யாராவது ஓய்வு பெற வேண்டும் என்றோ நான் ஒருபோதும் சொல்லவில்லை என்று கூறினார்.